இந்த நகத்தினால தானே பிரச்சனை வருது, நம்மளே இந்த நகத்தை இன்னும் கொஞ்சம் கீழே போய் கட் பண்ணிப்போமே அப்படின்னு பண்ணோம்னா அது ரொம்ப பெரிய தப்பாயிடும். ஒரு மிதமான சூட்ல இருக்கிற வாட்டரை வந்துட்டு ஒரு டப்ல எடுத்துட்டு கால் கொஞ்ச நேரம் அதுல வந்துட்டு சோக் பண்ணலாம். அந்த நகத்தை சுத்தி இருக்கிற சதையோட வீக்கம் படிப்படியா கம்மியாகும். நகங்கிறது திரும்ப வளரதான் போகுது. அதுக்கப்புறமும் நம்ம அதே மாதிரி கட் பண்ணோம் அப்படின்னா திரும்ப அந்த ப்ராப்ளம் கண்டிப்பா வரும் என்ன பண்ணாலும். So proper nail cutting practices நம்ம அடாப்ட் பண்ணிக்கணும். Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல நம்ம இன்க்ரோன் நெயில் வந்திருக்கு அப்படின்னா என்னெல்லாம் வீட்டுல பண்ணலாம், எப்பெல்லாம் நம்ம உடனே ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். ஸோ உங்களுக்கு டயபெட்டிஸ் இல்லை, ஸோ நீங்க ஒரு மிடில் ஏஜ்டு குரூப்ல இருக்கீங்க, உங்களுக்கு எந்த விதமான மெடிக்கல் கண்டிஷன்ஸும் இல்லை, உங்களுக்கு ஆனா அந்த இடத்துல இருந்து சீழ் எதுவும் வரல, சிவியர் பெயின் எதுவும் இல்லை அப்படின்னா நீங்க நான் இப்ப சொல்றது எல்லாத்தையும் பண்ணலாம். ஸோ ஒரு மிதமான சூட்ல இருக்கிற வாட்டரை வந்துட்டு ஒரு டப்ல எடுத்துட்டு கால் கொஞ்ச நேரம் அதுல வந்துட்டு சோக் பண்ணலாம். ரொம்ப நேரம் சோக் பண்ணக்கூடாது. கொஞ்ச நேரம் சோக் பண்றப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த நகத்தை சுத்தி இருக்கிற சதையோட வீக்கம் படிப்படியா கம்மியாகும். இந்த நகத்தினால தானே பிரச்சனை வருது, நம்மளே இந்த நகத்தை இன்னும் கொஞ்சம் கீழே போய் கட் பண்ணிப்போமே அப்படின்னு பண்ணோம்னா அது ரொம்ப பெரிய தப்பாயிடும். ஏன்னா அது அப்போதைக்கு உங்களோட பெயின் ரிலீஃப்க்கு யூஸ்ஃபுல்லா இருந்தாலும் திரும்ப அதே பிரச்சனை இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த நகம் வளர்ந்து வரும்போது நடக்கும். ஸோ எக்ஸஸா கீழே போயிட்டு இன்னும் நெயில் கட் பண்றது ஒரு சொல்யூஷன் கண்டிப்பா கிடையாது. அண்ட் எந்த இடத்துல குத்திட்டு இருக்கோ அந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கிற லோக்கல் டாபிக்கல் ஆன்டிபயோட்டிக்ஸ், அதாவது cream or ointments, antibiotic creams or ointments ஏதாவது கிடைக்கும் இல்லையா, லைக் டீ பேக்ட் மாதிரி, அந்த மாதிரி இருக்கிற ஆயின்மெண்ட்டை நீங்க அந்த இடத்துல அப்ளை பண்ணலாம். ஆர் அது கிடைக்கல அப்படின்னா பீட்டடைன் ஆயின்மெண்ட்டை அந்த இடத்துல அப்ளை பண்ணலாம். பட் இதெல்லாம் பண்ணா அந்த பிரச்சனை சரியாகுமா அப்படின்னா infection ஆகாம தான் நம்ம பார்த்துக்க முடியும். என்ன காரணம்? அந்த குத்திட்டு இருக்கிற நகம். ஸோ காரணத்தை நம்ம சரி பண்ணா மட்டும்தான் ப்ராப்ளம் வந்துட்டு நம்ம சால்வ் பண்ண முடியும். ஸோ சொல்யூஷன் வந்துட்டு அந்த எந்த நகத்தோட போர்ஷன் நம்மளை குத்திட்டு இருக்கோ அந்த நகத்தோட போர்ஷனை ரிமூவ் பண்றது தான். ஸோ நீங்க டாக்டர் கிட்ட போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைமா இந்த ப்ராப்ளம் வருது அப்படின்னா உங்களுக்கு அவங்க ஆஃபர் பண்ற ப்ரொசீஜருக்கு பேரு பார்ஷியல் நெயில் அவல்ஷனா இருக்கும். அதாவது அந்த சைட்ல வளர்ந்துட்டு இருக்கிற நகத்தோட அந்த போர்ஷனை சர்ஜரி பண்ணி ரிமூவ் பண்றது. சர்ஜரினா மேஜர் ப்ரொசீஜர் கிடையாது, இது அவுட் பேஷண்டாவே அவங்க பண்ணிடுவாங்க. பட் பெயின் இருக்கிற காரணத்தினால அந்த விரல் வரைக்கும் மரத்து போற ஊசி போட்டு உங்களை கம்ஃபர்டபுளா வலியே எதுவுமே இல்லாம எந்த போர்ஷன் ஆஃப் the nail குத்திட்டு இருக்கோ, அதாவது இந்த நகத்தோட சைடு தானே ப்ராப்ளம்க்கான காரணம், ஸோ அதை மட்டும் அவங்க ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஸோ ரிமூவ் பண்ணிட்டா கண்டிப்பா எந்த இடத்துல குத்திட்டு இருக்கோ அந்த போர்ஷன் எக்ஸசைஸ் பண்ணிடுவாங்க. ஸோ பண்றதுனால அந்த இடத்துல ப்ரெஷர் போயிடும், பிரச்சனையும் சொல்யூஷன் கிடைச்சிரும். ஸோ இந்த குத்துற நகத்தை ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த இடத்துல ஒரு காயம் இருக்கும். ஸோ அந்த காயத்துக்கு கொஞ்ச நாளைக்கு ட்ரெஸ்ஸிங் பண்ற மாதிரி இருக்கும். அந்த ட்ரெஸ்ஸிங்கை நம்ம ஈரம் படாம வச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஏற்படுற காயம் வந்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு வாரத்துக்குள்ள உங்களுக்கு வேற எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை, மெடிக்கல் கண்டிஷன்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா அது ஆறி வந்துடும். ஸோ அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் ஆனால் உங்களுக்கு இதே பிரச்சனை திரும்ப திரும்ப வருது அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வேற விதமான சொல்யூஷன்ஸ் அவங்க ஆஃபர் பண்ணுவாங்க. ஸோ இந்த நெயில் சைட்ல இருக்கிறத ரிமூவ் பண்றதோட சேர்த்து அதுக்கு அடியில இருக்கிற நெயில் ரூட், அதாவது ஜெர்மினல் மேட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அதுல இருந்து தான் அவங்களோட நகம் வளருது. ஸோ அந்த மேட்ரிக்ஸையும் அவங்க சேர்த்து ரிமூவ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இது பார்ஷியல் மேட்ரிசெக்டமி அப்படிங்கிறது சொல்லுவோம் இந்த ப்ரொசீஜருக்கான பேரு. ஸோ உங்களுக்கு இது ஒரு ப்ராப்பர் சர்ஜிக்கல் ப்ரொசீஜர். இது வந்துட்டு ஆப்ரேஷன் தியேட்டர்ல கிளீனா ஸ்டெரைல் கண்டிஷன்ஸ்ல தான் பண்ற மாதிரி இருக்கும். இதுலயும் உங்களுக்கு விரல் அளவுக்கு மரத்து போற ஊசி மட்டும் போட்டுட்டு இந்த நகத்தோட போர்ஷன் இல்லாம அதுக்கு கீழே இருக்கிற நகத்தோட வேரையும் சேர்த்து எடுத்துருவாங்க. எடுத்துட்டு அந்த இடத்துல தையல் ஒண்ணு ஒன்னு ரெண்டு போடுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா நடுவுல இருக்கிற நகம் போர்ஷன் மட்டும் வளர்ற மாதிரி இருக்கும், சைட்ல நகம் வளராது. ஸோ உங்களுக்கு இந்த பிரச்சனை திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கு அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் அவங்க ஆஃபர் பண்ற மாதிரி இருக்கும். இதை தவிர கெமிக்கல் மேட்ரிசெக்டமி அப்படின்னு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. பட் இது எல்லாத்துலயுமே வந்துட்டு ரெக்கரன்ஸ்க்கான சான்சஸ் இருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் ஆவது ரெக்கரன்ஸ் சான்சஸ் உண்டு. பட் எப்படி இதை மேற்கொண்டு வராம பாத்துக்கலாம் அப்படிங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. ஏன்னா நகங்கிறது திரும்ப வளரதான் போகுது. அதுக்கப்புறமும் நம்ம அதே மாதிரி கட் பண்ணோம் அப்படின்னா திரும்ப அந்த ப்ராப்ளம் கண்டிப்பா வரும் என்ன பண்ணாலும். So proper nail cutting practices நம்ம அடாப்ட் பண்ணிக்கணும். ஸோ நெயில் வந்துட்டு அந்த முனையை தாண்டி வரும்போது நம்ம ஸ்ட்ரெயிட்டா கட் பண்ணா போதும், உள்ளுக்குள்ள போய் டீப்பா கட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இன்னொரு விஷயம், நம்ம யூஸ் பண்ற ஃபுட்வேரோட டோ பாக்ஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒய்டா இருக்கணும். ஸோ that நம்ம விரல்கள் எல்லாம் மேல மேல வராம அதுக்கெல்லாமே ஸ்பேஸ் கிடைக்கிற மாதிரி இருக்கணும். நம்ம ஷூஸ் யூஸ் பண்றோமோ சாண்டல்ஸ் யூஸ் பண்றோமோ, ஸோ டோ பாக்ஸ் வந்துட்டு ஒய்டா இருக்கணும். உங்களுக்கு அதிகமா ஸ்வெட் ஆகுற டெண்டன்சி இருக்கு காலில் அப்படின்னா இந்த பக்கத்துல இருக்கிற சதைகள் வந்துட்டு அந்த தண்ணியில ஊறி போறதுனால ஈஸியா வந்துட்டு அந்த நகம் குத்திடும் அந்த சதையை. ஸோ அந்த மாதிரி டெண்டன்சி உங்களுக்கு இருக்கு அப்படின்னா சாக்ஸ்லாம் யூஸ் பண்றீங்க அப்படின்னா அடிக்கடி அந்த சாக்ஸை மாத்தணும். அண்ட் சில பேரியர் க்ரீம்ஸும் யூஸ் பண்ணலாம். ஸோ that அந்த ஸ்கின் வந்துட்டு அந்த ஸ்வெட்டுனால அஃபெக்ட் ஆகாம இருக்கிறதுக்கு. ஏன்னா ஸ்கின்னோட குவாலிட்டி நல்லா இருந்ததுனா தான் இந்த பிரச்சனை வராம இருக்கும். சில பேருக்கு ஒபிசிட்டினால கூட இந்த ப்ராப்ளம் வரலாம். ஏன்னா அவங்களுக்கு அந்த பக்கத்துல இருக்கிற சதை ரொம்ப வீக்கமாகவும் தடிமானாவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்ததுனாலும் அந்த நகம் குத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வெயிட் லாஸும் இதுக்கான ஒரு வழி. ஸோ பிரச்சனை வந்தா இதுதான் ட்ரீட்மெண்ட் அண்ட் இதுதான் நம்ம ப்ரிவென்ஷனுக்கான ஆஸ்பெக்ட்ஸ். ஸோ இதுக்கப்புறம் கரெக்டாக நெயில் கட் பண்ணுவீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நாங்கள் கிளாரிஃபை பண்றதுக்கு ரெடியா இருக்கோம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.